Praise the Lord. இன்னைக்கு ஒரு சம்பவத்தை நான் கற்றுக் கொடுக்கிறேன். தாவீது கோலியாத் எல்லாத்துக்கும் ஒரு தெரிந்த ஒரு சம்பவம் தான். தாவீது அந்த இடத்துல வெற்றி பெற காரணம், ஏன்னா கோலியாத் வந்து ஒரு பெரிய ஆள், தாவீது ஒரு சின்ன பையன். அந்த இடத்துல ஒரு வெற்றி பெற காரணம்னா ஒரு 3 காரணத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். 1 சாமுவேல் 17வது அதிகாரம் 45வது வசனத்துல பாத்தீங்கன்னா, அவர் வந்து கர்த்தரை அவருக்கு முன்பாக வைத்து, நான் வந்து நீ வந்து நிந்திக்கிற அந்த ஆண்டவரை முன்னாடி இருக்கிறாரு, முன்னாடி வச்சு அவர் அந்த இடத்துல போர் செஞ்சாரு, அந்த இடத்துல அவர் வெற்றி பெற்றாரு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா கர்த்தரை விசுவாசித்தார். இன்றைக்கு வந்து உன் தலையை என்னால் எடுக்க முடியும், ஆண்டவர் எனக்கு அது ஒரு ஆண்டவர் என் கைக்கு ஒப்பு கொடுப்பார் உன்னை அப்படின்னு சொல்லி 48 6வது வசனத்துல நம்ம பாக்குறோம். அதே இது 47வது வசனத்துல பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு விசுவாச அறிக்கையை விடுறாரு. என்ன விசுவாச அறிக்கைன்னா, ஒன்னு இன்னைக்கு என்கிட்ட இன்னைக்கு ஒண்ணு ஒப்பு கொடுத்தாரு அப்படிங்கிற ஒரு விசுவாச அறிக்கையை விடுறாரு. அந்த இடத்துல அவர் ஒரு வெற்றி கிடைக்கும். நம்ம வாழ்க்கையில நமக்கு எவ்வளவுதான் பிரச்சனை இருந்தாலும் சரி, எவ்வளவுதான் பாடுகள் இருந்தாலும் சரி, இதே மாதிரி கோலியாத்து நமக்கு முன்னாடி வந்து ஒரு பிரச்சனையா ஒரு பாடுகளா நின்னா கூட ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறத நம்ம நம்பி ஆண்டவர் நம்ம முன்னாடி வச்சு நம்ம முன்னாடி செயல்படும் போதுல ஆண்டவர் நம்ம எல்லா பிரச்சனையும் மாற்றி அவர் ஒரு அந்த இடத்த வந்து அப்படி வெறுமையாக்கி அவர் வந்து என்ன அந்த இடத்துல நமக்கு ஒரு வெற்றியை காண ஆண்டவர் நமக்கு காண செய்வார். நம்ம வாழ்க்கையில ஆண்டவர் முன்னாடி வச்சு பார்ப்போம். ஆண்டவர் முன்னாடி வச்சு பாருங்க, ஆண்டவர் உங்க வாழ்க்கையை அப்படியே ஒரு வெற்றியான வாழ்க்கையை மாற்றி அவர் வல்லவராக இருக்கார். கர்த்தர் தம்மை உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.